கல்யாணான பெண்கள் சுமங்கலி பெண்கள் பிறந்த வீட்டில இருந்து எடுத்து செல்லக்கூடாத பொருட்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அந்த மாதிரி என்னென்ன பொருட்கள்லாம் வந்து எடுத்து செல்லக்கூடாது சார் சாஸ்திர ரீதியாக உங்களுடைய பிறந்த வீட்டில இருந்து அரிசி புடைக்கக்கூடிய முரம் இருக்கும் இல்லையா இப்ப வந்து முரம் அப்படிங்கிறது பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட வகையில தகரம் சம்பந்தப்பட்ட வகையில அலுமினியம் சம்பந்தப்பட்ட வகையில வந்து நாகரிகமாக வந்திருக்குது ஆனால் அந்த காலத்துல வந்து ஓலையால் பின்னப்பட்ட அந்த முரம் இருக்கும் இல்லையா அந்த ஓலையால் பின்னப்பட்ட முரத்தை ராஜயோகம் டிவி நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில் தினம் தினம் புது புது நம்மளுக்கு தெரியாத ஆன்மீக தகவல்லாம் வந்து தெரிஞ்சுட்டு வரும் அந்த வகையில் இன்னைக்கு ராஜயோகம் டாக்டர் கே ராம் சார் அவர்கள் நிகழ்ச்சியில் வெல்கம் பண்ணிடலாம் வணக்கம் சார் சார் பொதுவாக அந்த கல்யாணான பெண்கள் சுமங்கலி பெண்கள் பிறந்த வீட்டிலிருந்து எடுத்து செல்லக்கூடாத பொருட்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த மாதிரி என்னென்ன பொருட்கள்லாம் வந்து எடுத்து செல்லக்கூடாது சார் பொதுவாகவே கல்யாணமான பொண்ணு அல்லது சுமங்கலி பொண்ணுன்னு கிடையாதுங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் யோகம் அப்படிங்கிற அமைப்பு இருந்ததுனாலோ அல்லது அதிர்ஷ்டம் அப்படிங்கிற அமைப்பு இருந்ததுனாலோ அந்த யோகத்துக்கு உண்டான திசா புத்தி காலங்கள் நடந்துகிட்டு இருந்தது அப்படின்னாலோ அல்லது அதிர்ஷ்டத்துக்கு உண்டான யோகமான காலங்கள் நடந்துகிட்டு இருந்தது அப்படின்னாலோ அந்த மாதிரி உள்ளவங்க ஒரு சில பொருட்களை அடுத்தவர்களுக்கு கொடுக்கக்கூடாதுங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சுருக்குது உதாரணமாக உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு யோகம் இருந்துன்னு வைங்களேன் அந்த யோகமுள்ள அந்த பாக்கியவன் வந்து உங்களுடைய செருப்பு அடுத்தவர்களுக்கு கொடுக்க கூடாதுங்கிற விஷயத்தை காலணியை அடுத்தவங்க பயன்படுத்தக்கூடாதுங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருந்தாலும் அதுல கண்டிப்பாக அடுத்தவங்க காலணியை நீங்கள் உபயோகிக்க கூடாதுங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது சாதாரணமாக காலில் அணியக்கூடிய செருப்புன்னு நினச்சிட்டு இருக்கிறோம் அந்த செருப்பு கூட வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுடைய அந்த காலணியை செருப்பை வந்து நீங்கள் உபயோகிக்கக்கூடாது அப்படி உபயோகிக்கும் பொழுது உங்களுடைய யோகம் அவர்களுக்கு போகக்கூடிய அல்லது அவங்களுடைய தரித்திர மாத்திரம் உங்களை பீடிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டதுங்கிற விஷயத்தை வந்து சாதாரண காலனி என்ற விஷயத்தில் செருப்பு என்ற விஷயத்தில் சாஸ்திரம் பொறுப்பாகவே சொல்லி வச்சுருக்குது செருப்புக்கு மட்டுமல்ல உணவுக்கு பயன்படுத்துகிற பருப்புக்கு கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா வெள்ளிக்கிழம நாள் செவ்வாய்க்கிழமை வந்து இந்த பருப்பு அடுத்தவர்களுக்கு கடன் கொடுக்கக்கூடாதுங்கிற விஷயத்தை இனமாக கொடுக்கக்கூடாதுங்கிற விஷயத்தை வந்து சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு தர்மகாரியங்களுக்கு அன்னதானங்களுக்கு பருப்பு கொடுக்கலாம் நாள் பார்க்க வேண்டியதில்லை நச்சு சித்திரம் பார்க்க வேண்டியதில்லை தீதி பார்க்க வேண்டியதில்லை ஆனால் அடுத்தவர்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த கிராமப்புறங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வந்து பாருங்க இந்த பக்கத்து வீட்டில் வந்து ஒரு டம்ளர் பருப்பு கொடுங்க ஒரு டம்ளர் நெய் கொடுங்க ஒரு டம்ளர் எண்ணெய் கொடுங்கன்னு வாங்கிட்டு போவாங்க அவங்க வந்து மளிகை சாமான் வாங்கினதுக்கப்புறம் அப்புறம் திருப்பி கொடுக்கறதாக வாங்கிட்டு இருப்பாங்க அப்படி வாங்கக்கூடிய அந்த உதவக்கூடிய அமைப்பு வந்து தவறு கிடையாது ஆனால் வெள்ளி அல்லது செவ்வாய்க்கிழமை நாட்களில் வந்து இந்த மாதிரி பொருட்களை அடுத்தவர்களுக்கு கொடுக்கும் பொழுது அந்த பொருட்கள் உங்களுக்கு சேரக்கூடிய விதத்தில் வந்து ஏதாவது ஒரு வகையில் திண்ணம் அல்லது குறை ஏற்படுதுங்கிறது சாஸ்திர ரீதியான திண்ணம் ஒன்று அதே மாதிரி வெள்ளை நிற பொருட்களை வந்து அடுத்தவர்களுக்கு கொடுக்கக்கூடாதுங்கிற விஷயத்த கூட நமக்கு சாஸ்திரம் சங்கேதமாக சத்தம் இல்லாமல் மொத்தமாகவே சொல்லி வச்சிருக்குது இப்போ அரிசி கடையில் பால் கடையில் தயிர் வைக்கிறவங்க மோர் வைக்கிறவங்க அதை கொடுக்கக்கூடாதா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வியாபாரம் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா வியாபாரத்திற்கோ தொழில் அமைப்புகளுக்கோ இந்த மாதிரியான சாஸ்திரம் பொருந்தாது ஆனால் உங்களுடைய குடும்பத்தில் குடியிருக்கக்கூடிய வீட்டில் இல்லை இந்த மாதிரி பொருட்களை கொடுக்கும் பொழுது உங்களுக்கான யோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து தடை ஏற்படுது தடுமாற்றம் ஏற்படுது ஒரு உண்மையான விஷயமாக இருக்குது வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு நாள் முழுவதும் வியாபாரம் பண்ணக்கூடிய அந்த வியாபார ஸ்தலங்களில் பருப்பு கொடுத்தாலும் சரி செருப்பு கொடுத்தாலும் சரி வெள்ளை நிற பொருட்கள் கொடுத்தாலும் சரி அது வந்து வியாபாரத்தை பாதிக்காது வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இந்த சாத்திரம் பொருந்தாது ஆனால் குடியிருக்கிற வீட்டில் இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் கன கச்சிதமாக விஷயத்தையும் நமக்கு சாஸ்திரம் நிச்சயமாகச் சொல்லி வச்சிருக்குது அந்த வகையில் வியாபார ஸ்தலங்களுக்கு மேலே தொழில் நிறுவனங்களுக்கு மேலே குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு மேலே பொதுவாகவே ஒரு குடும்பத்தில் சுமங்களி பெண் என்று சொல்லக்கூடிய திருமணமான பெண்கள் உங்களுடைய வீட்டில் இருந்து அதாவது பிறந்த வீட்டில் இருந்து புகுந்த வீட்டுக்கு எந்தெந்த பொருட்கள் எடுத்து செல்லக்கூடாதுங்கிற விஷயத்தை ஒரு ஐந்து பொருட்களை முக்கியப்படுத்தி சாத்திரம் சொல்லி வச்சுருக்குது பொதுவாகவே எங்கள் வீடு தானே பிறந்த வீடும் எங்கள் வீடு தான் புகுந்த வீடு நான் வாழப்போகிறேன் போகிறேன் சொந்த வீடு தான் அப்படி இருக்கும் பொழுது எந்த எடுத்துகிட்டு போனாலும் அதில் வந்து தவறு கிடையாதுல்ல ஏன் எடுத்துட்டு போகக்கூடாதுங்கிற கேள்வி நிறைய பேர் இருக்கும் அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு சொல்லக்கூடியது சாஸ்திர ரீதியாக உங்களுடைய பிறந்த வீட்டிலிருந்து அரிசி புடைக்கக்கூடிய மரம் இருக்கும் இல்லையா இப்போ வந்து மரம் அப்படிங்கிறது பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட வகையில் தகரம் சம்பந்தப்பட்ட வகையில் அலுமினியம் சம்பந்தப்பட்ட வகையில் வந்து நாகரிகமாக வந்திருக்குது ஆனால் அந்த காலத்தில் வந்து ஓலையால் பின்னப்பட்ட அந்த முரம் இருக்கும் இல்லையா அந்த ஓலையால் பின்னப்பட்ட முரத்தை பிறந்த வீட்டிலிருந்து சுமங்கலி பெண்கள் புகுந்த வீட்டுக்கு எடுத்து செல்லக்கூடாது அப்படிங்கிறது முதன்மையான முக்கியமான விஷயமாக சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது அதே மாதிரி உங்களுடைய பிறந்த வீட்டில் வந்து அரிசி அளக்கிறதுக்கு படி வச்சிருப்பாங்க இல்லையா ஒரு சில குடும்பங்களில் ஆளாக்குன்னு சொல்லுவாங்க இரும்பு படியாக இருக்கும் அந்த காலத்தில் கிராமத்தில் விவசாய பகுதியில் வேலை செய்கிறவங்களுக்கு கூலியாக கொடுக்கக்கூடியது வல்லம் அப்படிங்கிற அந்த இரும்பு படியில் பெரிய வல்லமாக இருக்கும் நாலு படி சேர்ந்துன்னா ஒரு வல்லமாக இருக்கும் அந்த வல்லத்தில் வந்து அந்த கூலியை வந்து அளந்து கொடுப்பாங்க அந்த மாதிரி இரும்பு படி அதே வல்லம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதே இரும்பில் வந்து படி செஞ்சிருப்பாங்க அதாவது ஒரு அரைப்படி வர்ற மாதிரி ஒரு படி வர்ற மாதிரி அல்லது கால் படி வர்ற மாதிரி ஆளாக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இரும்பில் படி செஞ்சிருப்பாங்க இரும்பு தான் அரிசி எடுத்து குடும்பத்தில் உழை வைப்பாங்க அந்த மாதிரி இரும்பு படி இருக்கும் இல்லையா அந்த இரும்பு படியை வந்து பிறந்த வீட்டிலிருந்து சுமங்கலி பெண்கள் புகுந்த வீட்டிற்கு எடுத்து செல்லக்கூடாதுங்கிற விஷயத்தில் நீங்கள் உறுதியாகவே இருந்துகிட்டு இருக்கணும் தற்சமயம் இரும்பு படி அதிகமாக உபயோகத்தில் இருக்கிறதில்ல ஆனால் வந்து அலுமினியத்தில் அல்லது எவர் சில்வரில் வந்து இந்த மாதிரி அரிசி அளக்கக்கூடிய படி எழுந்துகிட்டு இருக்கோம் அந்த அரிசி அளக்கக்கூடிய படியை வந்து எக்கார்ந்து கொண்டும் அது இரும்பாக இருந்தாலும் சரி அலுமினியமாக இருந்தாலும் சரி பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட அமைப்பில் இருந்தாலும் சரி அந்த படியை வந்து பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டுக்கு எடுத்துகிட்டு செல்லக்கூடாதுங்கிற விஷயத்தில் நீங்கள் உறுதியாகவே வந்துட்டுருக்கலாம் கடந்த காலங்களில் காதல் திருமணம் செய்ய வேண்டிய நிற்பதத்தில் ஒரு இளைஞர் இளைஞர்கள் வந்து காதல் திருமணம் செஞ்சதுக்கப்புறம் அவங்க வீட்டில் அரிசி வாங்கக்கூடிய காசு இல்லாத சூழலில் வந்து அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க கடன் வாங்கி அரிசி வாங்கி வச்சிருந்தால் கூட அந்த அரிசியை அளக்கிறதுக்கு வந்து ஒரு டம்ளர் வச்சிருந்தாங்க அது சாதாரண பிளாஸ்டிக் டம்ளர் தான் அவங்க காதல் திருமணம் பண்ணக்கூடிய வெறும் அறுபது பைசா தான் அவங்க இருக்கக்கூடிய இந்த ஏழ்மையான நிலைமையில் அறுபது வயசாவுக்கு வாங்கி அந்த டம்ளர்ல வந்து அரிசி எடுத்துட்டு இருந்த ஒரு காரணத்துக்காக அந்த டம்ளரை பின்னாடி வசதி வாய்ப்புகள் வந்து தங்கத்தில் வெள்ளியில் வந்து அவங்க டம்ளர் வாங்கக்கூடிய ஆடம்பர பொருட்கள் வாங்கக்கூடிய அமைப்பில் அவங்க மிகப்பெரிய வசதியான வாழ்க்கை வாழ்ந்தால் கூட அந்த அரிசி அளந்த பிளாஸ்டிக் டம்ளர் வந்து பத்திரமாக வச்சுருந்தாங்க அடுத்தவங்களுக்கு கொடுக்காம வச்சுருந்தாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயமா வந்துகிட்டு இருக்குது சடங்கு சம்பிரதாய விதிகள் விதிகளை வந்து அவங்க ஓரளவு கடைபிடிச்சதுனால தான் பண்ணக்கூடிய திருமணம் காதல் திருமணமாக இருந்தால் கூட இந்த உலகத்தில் மிகப்பெரிய பிரபலியமான வாழ்க்கை வாழ்ந்து காடக்கூடிய தகுதி அவங்களுக்கு கிடைச்சது அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் அந்த வகையில் அரிசி அளக்கக்கூடிய படி டம்ளர் எதுவாக இருந்தாலும் பிறந்த வீட்டில் இருந்து புகுந்த வீட்டுக்கு எடுத்து போகக்கூடாதுங்கிற விஷயத்துல நீங்கள் உறுதியாந்துட்டு இருக்கணும் அதே மாதிரி குத்து விளக்கு அதாவது ஒரு குடும்பத்தில் வந்து திருமணமாகி சுமங்களி பெண் முத முதலாக மணப்பெண்ணாக அடி எடுத்து வைக்கும் பொழுது அந்த மணப்பெண் தன்னுடைய குடும்பத்துக்கு வாராங்கன்னு சொல்ல மாட்டாங்க விளக்கேற்ற வாராங்கன்னு சொல்லுவாங்க எங்கள் வீட்டுக்கு விளக்கேத்துறதுக்கு ஒரு மருமகம் வாராங்கிற விஷயத்தை வெகு விமரிசையாக சந்தோஷமாக மாமியார் சொல்லுவாங்க அந்த மாதிரி விளக்கேற்றக்கூடிய அமைப்பில் மகாலட்சுமி திரு உருவமாக காட்சி தரக்கூடிய ஒரு அம்சங்கள் பொருந்திய இந்த சுமங்கலி பெண்கள் உங்களுடைய குடும்பத்திலிருந்து குத்து விளக்கு பிறந்த வீட்டிலிருந்து குத்து விளக்கு எடுத்து புகுந்த வீட்டுக்கு கொடுக்கக்கூடாதுங்கிற விஷயத்தையும் சாஸ்திரம் சொல்லி வச்சுருக்குது அதே மாதிரி கல் உப்பு சாதாரண உப்புன்னு நினைக்க வேண்டாங்க கடையில் வாங்கக்கூடிய அந்த உப்பாக இருந்தால் கூட உங்களுடைய பிறந்த வீட்டிலிருந்து கல் உப்பு எடுத்துகிட்டு போய் புகுந்த வீட்டுக்கு கொடுக்கக்கூடாதுங்கிற விஷயத்தையும் சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது அதே மாதிரி எண்ணெய் வகையில் நல்லெண்ணாக இருந்தாலும் சரி அல்லது வந்து தீப எண்ணையாக இருந்தாலும் சரி அல்லது வந்து சமையலுக்கு பயன்படுத்துகிற எண்ணெயாக இருந்தாலும் உங்களுடைய குடும்பத்தில் இருந்து பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டுக்கு எடுத்துச் செல்லக்கூடாங்கிற விஷயத்தையும் சாஸ்திரம் நமக்கு அடுத்தடுத்து சொல்லி வச்சிருக்கு அதே மாதிரி இந்த புலி இந்த உப்பு புள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா லட்சுமி கடாட்சம் பொதிந்து இருக்கிறதாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது இந்த உப்பு அப்படிங்கிறது வந்து காலம் காலம் கெட்டு போகாத அமைப்பில் இருந்துகிட்ருக்கோம் அதே மாதிரி புளி அப்படிங்கிறது நல்லவரோ கெட்டவரோ புளியை பார்த்தாலே நாக்கில் எச்சை ஊறும் அப்படிங்கிறது யதார்த்தமாக இருந்துகிட்ருக்குது அந்த புளியை வந்து பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டுக்கு சுமங்கலி பெண்கள் எடுத்து செல்லக்கூடாதுங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சுருக்குது சார் எங்களுக்கு பெரிய தோட்டம் இருக்குது எங்களுக்கு நிறைய புளி இருக்குது அந்த புளியை வந்து நாங்கள் வியாபாரமெல்லாம் இருக்கிறோம் அடுத்த பக்கத்துலலாம் கொடுத்துட்ருக்குறோம் அப்படி இருக்கும்போது எங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போறது என்ன சார் தப்பு அப்படி கொண்டு அந்த புலியை வந்து புகுந்த வீட்டுக்கு கொண்டு போகும்போது அங்கேருந்து ஒரே ஒரு ரூபாயாவது தட்சணையாக காணிக்கையாக விலையாக வாங்கிட்டீங்க அப்படின்னா இந்த புலி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து தவறு கிடையாது புலியாக இருந்தாலும் சரி வீடு தொடக்க வீடு சுத்தப்படுத்த பயன்படுகிற தொடப்பம் விளக்கமாறுன்னு சொல்லுவோம் இல்லையா அந்த மாதிரி தொடப்பமாக இருந்தாலும் சரி இந்த மாதிரி விஷயங்களையெல்லாம் பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டுக்கு எடுத்து செல்லக்கூடாதுங்கிற விஷயத்தை வந்து சாஸ்திரம் நமக்கு சாஸ்தாங்கமாகவே சொல்லி வச்சுருக்குது என்னதான் காலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது பழக்க வழக்கங்கள் அல்லது நாகரிக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மாறுபட்டு வேறுபட்டு அதிகபட்சமான அமைப்பில் இருந்துக்கிட்டு இருந்தால் கூட சாஸ்திர சம்பிரதாயங்கள் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை நாம் உன்னிப்பாக கடைபிடிக்க வேண்டிய சூழலில் இருந்துகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை மறந்துடக்கூடாது கூடாது என்னதான் நாகரிகமாக என்னதான் நமக்கு வந்து நாகரிக மோகம் ஏற்பட்டிருந்தாலும் என்னதான் வளர்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாக இருந்தாலும் என்னதான் நாகரிக மோகங்கள் அதிகமாக இருந்து என்னதான் நமக்கு வந்து ஆடம்பரம் சம்பந்தப்பட்ட அயல் நாட்டு மோகங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட அத்தைக்கு மீசை முளைச்சாலும் சித்தப்பா ஆகாதுங்கிற விஷயத்தை தத்துவமாக எடுத்துக்கிட்டு சாஸ்திரம் சொன்ன ஒரு சில விஷயங்களை நாம் சாஸ்தாங்கமாக கடைப்பிடிக்கணுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து ஒரு பணிவான வேண்டுகோளாகவே வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன் சார் சுமங்கலி பெண்கள் என்ன மாதிரியான விஷயங்களில் பிறந்த வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படிங்கிற தெல்ல தெளிவான விளக்கங்கள் சொன்னீங்க குறிப்பாக அந்த முரம் அதுக்கப்புறம் குத்து விளக்கெல்லாம் வந்துட்டு நம்ம என்ன நினைப்போம் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகலான்னு தான் நினைப்போம் ஆனால் நீங்கள் வந்துட்டு எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி விளக்கங்கள்லாம் கொடுத்துருந்தீங்க ரொம்பவே வந்து மக்களுக்கு வந்து பயனுள்ள விஷயமாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன் சார் நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி என்ன நேர்களே இன்னைக்கு ஆன்மீக தகவல் நிகழ்ச்சி ரொம்பவே பயனுள்ளதா அமைஞ்சிருக்கும் நம்புறேன் இதே போல வேறொரு ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன் அது வரைக்கும் நன்றி வணக்கம்